கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. இயேசுவே உமக்கு நன்றி அப்பா, நன்றி நன்றி நன்றி. நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம், வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம், பெரியவரே உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம். ஹல்லேலூயா. என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஆண்டவரே படைக்கிறோம். உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு மலையாள பாடலை நாம் பாடலாம். அக்கறைக்கு யாத்திரை செய்யும் சீயோன் சஞ்சாரி, ஓளங்கள் கண்டு நீ பயப்படேண்டா. காற்றினையும் கடலினையும் നിയന്ത്രിപ്പാൻ കഴിവുള്ളോൻ പടകിലുണ്ട്. അക്കരയ്ക്ക് യാത്ര ചെയ്യും സിയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ട് നീ ഭയപ്പെടേണ്ട. വിശ്വാസമാം പടകിൽ യാത്ര ചെയ്യുമ്പോൾ തണ്ട് വലിച്ച് നീ വലഞ്ഞിടുമ്പോൾ ഭയപ്പെടേണ്ട, കർത്തൻ കൂടെയുണ്ട്. അടുപ്പിക്കും സ്വർഗീയ തുറമുഖത്ത്. അക്കരയ്ക്ക് യാത്ര ചെയ്യും സിയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ട് നീ ഭയപ്പെടേണ്ട. എന്റെ ദേശം എവിടെയല്ല, ഇവിടെ ഞാൻ പരദേശവാസിയാണല്ലോ. അക്കരയാം എന്റെ ശാശ്വത നാട്, അവിടെനിക്കൊരുക്കിട്ട ഭവനമുണ്ട്. അക്കരയ്ക്ക് യാത്ര ചെയ്യും സിയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ട് നീ ഭയപ്പെടേണ്ട. കുഞ്ഞാടതിൻ്റെ വിളക്കാണു, ഇരുളൊരു ലേശവും അവിടെയില്ല. താരുമേനിക്ക് കിരീടമൊന്ന് താരിപ്പിക്കും അവൻ എന്നെ ഉത്സവ വസ്ത്രം. അക്കരയ്ക്ക് യാത്ര ചെയ്യും സിയോൻ സഞ്ചാരി, ഓളങ്ങൾ കണ്ട് നീ ഭയപ്പെടേണ്ട.
Psalm one thirty and verse four. சங்கீதம் நூற்று முப்பது நான்காவது வசனம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. Psalm one thirty and verse four. But there is forgiveness with thee, that thou mayest be feared. God forgives us so that uh, we should not continue in sin, but we should continue to fear God and depart from sin. கர்த்தருக்கு நாம் பயந்து நடக்க வேண்டும். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. ஏசாயா எட்டு பதிமூன்றிலே நம்ம வாசிக்கிறோம். Read in Isaiah chapter eight and verse thirteen. ஏசாயா எட்டு பதிமூன்று. சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள், அவரே உங்கள் பயமும் அவரே உங்கள் அச்சமுமாய் இருப்பாராக. Sanctify the Lord of hosts himself and let him be your fear and let him be your dread. நம்ம ஆண்டவருக்கு பயப்படும் பொழுது இந்த உலகத்திலே நமக்கு விரோதமாய் இருக்கிற பொல்லாத கிரியைகள், மனிதர்களுடைய கோபங்கள், மனிதர்களுடைய தீமையான காரியங்கள் எதற்கும் நம்ம அஞ்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோவை குறித்து நம்ம படித்திருக்கிறோம். அவர்கள் ராஜாவுக்கே பயப்படாதபடிக்கு நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கே பயப்படுவோம் என்று சொல்லி சொன்னதினாலே அந்த சூளையை ஏழு மடங்கு அதிகமாக்கினார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் தேவனுக்கு பயந்ததினாலே அந்த அக்கினி அவர்களை சேதப்படுத்தவில்லை. நம்முடைய வாழ்க்கையில கூட தேவனையே, கர்த்தரே நமக்கு வந்து அவரே உங்களுடைய பயமும் அச்சமுமாய் இருப்பாராக. சேனைகளின் கர்த்தரையே பரிசுத்தம் பண்ணுங்கள். கர்த்தர் வந்து பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று தூதர்களால் இரவும் பகலும் போற்றப்படத்தக்க தேவனை தான் நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு பரிசுத்த தேவனிடத்திலே நாம் சேர வேண்டுமானால் பயத்தோடும் பக்தியோடும் நம்ம சேர வேண்டும். பாவங்களை விட்டு விலகி நீதிக்கென்று நம்ம பிழைக்க வேண்டும். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு என்ற வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் நீர் மன்னிக்கிறதுனால, ஹல்லேலூயா, அவர் மன்னிக்கிறதற்கு தயவு பெருத்திருக்கிறார் என்று நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்று பார்க்கிறோம் ஆண்டவரே.
இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று வாசிக்கிறோம். உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் எங்களை மன்னிக்கிறீர் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் உம்மை நாங்கள் பரிசுத்தம் பண்ண ஆண்டவரே ஸ்தோத்திரம், கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.